இப்போ வந்து pradosam ஃபாலோ பண்றாங்க. பிரதோஷத்துல முக்கியமா இந்த லிங்கத்துக்கு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியாலே வந்து பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர், திருவொற்றியூர் இந்த ரெண்டு இடத்துல தான் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் லிங்கங்கள் இருக்கு.
ம். மேம், எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, மக்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். பிரதோஷத்தன்னைக்கு ஈசனை கும்பிடணுமா நந்தியை கும்பிடணுமா?
ம்.
யாருக்கு அந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள்?
சுடுகாட்டுல அவர் நடனம் ஆடினது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறந்த பின்பு ஒரு பின் ஒரு கைப்பிடி தாண்டா தூசி, இதுக்கு ஏன் இந்த வாழ்க்கையில வந்து பணம், நகை, சொந்த பந்த பிரச்சனை இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்ற தத்துவத்தை வெளிக்காட்டுனது தான் அந்த நடனம்.
ம். இப்போ வந்து pradosam ஃபாலோ பண்றாங்க. பிரதோஷத்துல முக்கியமா இந்த லிங்கத்துக்கு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆ அது சூப்பரா ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மொத்த இந்தியாலே வந்து பாத்தீங்கன்னா திருவிடைமருதூர், திருவொற்றியூர் இந்த ரெண்டு இடத்துல தான் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் லிங்கங்கள் இருக்கு.
ம்.
வேற எந்த கோவில்ல இருக்குன்னு தெரியல, பாரம்பரியமா இந்த ரெண்டு கோவில்கள்ல இருக்கு.
ம்.
அப்போ இன்னைக்கு pradosam, இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திர லிங்கத்துக்கு போய் அந்த அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்வது மிக சிறப்பு.
அந்த pradosam வர அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு உகந்த லிங்கத்துக்கு போய் அர்ச்சனை பண்ணுனா பூஜை பண்ணுனா ரொம்ப நல்லது.
ஆ நல்லது.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து அஸ்வினியில ராகு உட்கார்ந்துருக்கு, தசை நடத்துது, மிகப்பெரிய தொல்லைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஒரு நாள் செய்யற பூஜை இந்த ராகுடைய பதினெட்டு வருடத்துடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும், வீரியத்தை குறைச்சு கொடுக்கும்.
ஓ ஓகே மேம். ஏன்னா நம்மளால எல்லாருனாலையும் எல்லா ஊர்லயும் இருக்கிறனால திருவிடைமருதூரும் திருவெற்றியூரும் போக முடியாது. பக்கத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல போய் அந்த நட்சத்திரத்தை லிங்கத்தை நினைச்சு அவருக்கு பூஜை பண்ணா நல்லதா?
ம் நல்லா பண்ணலாமே.
ம்.
இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல உங்களுடைய நட்சத்திரம் ஒரு நாள் வந்து சந்திக்கும்ல, அந்த சந்திப்புல போய் நீங்க வழிபாடு செய்யறதும் மிக சிறப்பு.
ஆ. ஓகே.
அதாவது லிங்கங்கள் பக்கத்துல இருக்குன்னா போயிட்டு வாங்க, அப்படி இல்லாத பட்சத்துக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவனுக்கு போய் வழிபாடு செய்யறது மிகுந்த உத்தமம்.
இப்போ வந்துட்டு லிங்கத்துல வந்துட்டு முக்கியமா நூத்தி எட்டு ஸ்தலம்னு சொல்றாங்க. சிவனுக்கு நூத்தி எட்டு ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த கோவிலுக்கு தான் பிரதோஷத்தன்னைக்கு போனா ரொம்ப விசேஷம் அப்படின்னா எந்த கோவில pradosam வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும்?
ரொம்ப விசேஷம்னாக்கா சிவனுடைய ஐந்து ஸ்தலங்கள், ஆஹ் திரு திரு திருவாடுதுறை, அடுத்தது நடராஜர் பெருமாள், சிதம்பரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் செல்லலாம்.
ம். ஓகே.
பூர்வீகமான பழமை வாய்ந்த ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயில், இந்த மாதிரி கோவில்கள்லையும் போய் வழிபாடு செல்லலாம்.
ம். ராமநாத சுவாமி கோயில்.
ராமநாத சுவாமி, ராமேஸ்வரம், இந்த கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம்.
ம். ம்.
முக்கியம் பிரதோஷன்றது அந்த டைமிங்ல சிவனுடைய நாமத்தை சொன்னாலே வெற்றி, சிவனை பார்த்தாலே இன்னும் வெற்றி.
மேம், எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, மக்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்கும்.
பிரதோஷத்தன்னைக்கு ஈசனை கும்பிடணுமா நந்தியை கும்பிடணுமா?
ம்.
யாருக்கு அந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள்? ஏன்னா வந்து சில பேர் வந்து நந்திக்கு விரதம் இருக்கிறாங்க, நந்தியை தான் கும்பிடணும்னு போய் கும்பிடுறாங்க. சில பேர் வந்துட்டு ஈசனை கும்பிடணும், இது வந்து சிவனோட நாள், சிவனை தான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறாங்க. முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு ஈசனை கும்பிடணுமா நந்தியை கும்பிடணுமா?
நல்ல ஒரு கொஸ்டின்.
ம்.
அதுக்குதான் வந்து ஈசனே பதிலே கொடுத்துட்டாரு.
ம்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு, அடுத்து பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னானே சிவனை போய் பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் நந்தியை பார்த்தாதான் அது பர்மிஷனே கிடைக்கும்.
ஓகே.
அவரோட பிஏவே அவர் தான்.
ஏன்னா முன்னாடி வந்துட்டு உள்ள போறதுக்கு ஐ மீன் சிவனோட பிஏ நந்தி, அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான், பர்மிஷன் கிராண்டட்னு சொன்னாதான் அவரையே போய் பார்க்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
அப்படி இருக்கும்போது இந்த பிரதோஷ வேலையில இந்த சிவபெருமான் நந்தியுடைய இரு கொம்புக்கு நடுவுல நடனமா ஆடுறதாக ஒரு ஐதீகம்.
Okay ma'am, okay.
அப்போ நீங்க போகும்போது நந்தியை ஒரு நமஸ்காரம். அன்னைக்கு பாருங்க, சிவனுக்கு அபிஷேகத்துக்கு முன்னாடி நந்திக்கு தான் ஃபர்ஸ்ட் அபிஷேகம் பண்ணுவாங்க. தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சிவனுக்கு பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஒரு சில கோவில்ல ரெண்டுக்கும் ஒரே நேரத்துல பண்ணுவாங்க, ஒரு சில கோவில்ல சிவனுக்கு முடிச்சுட்டு பண்ணுவாங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது பிரதோஷம்ன்றது நந்தியுடைய காம்புக்கு ரெண்டு கொம்புக்கு நடுவுல சிவன் நடனமாடி பார்வதிக்கு காட்சி தந்ததுதான் pradosham.
pradosam. இந்த பிரதோஷம்ங்கிறது வந்துட்டு ஜாதகத்துல ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த ஜாதகக்காரங்க தான் பிரதோஷத்தை ஃபாலோ பண்ணணும், இந்த ஜாதகம் இருக்கிறவங்க பிரதோஷ விரதத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது, இந்த ஜாதகம் இருக்கிறவங்க இந்த பிரதோஷத்துக்கு இந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா?
தாராளமா இருக்கு. அதாவது வந்து pradosam அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சிவன் ஆலகால விஷத்தை உண்டதாக ஒரு ஐதீகம்.
ஆமா. ம்.
அப்போ அந்த சிவன் ஆலகால விஷத்தை உண்ட போது அவரோட நிலை எப்படி இருந்திருக்கும்? தடுமாறி இருக்கும், சில பிரச்சனைகள் நடந்திருக்கும்.
ம்.
அவருங்க அவருக்குள்ள சில சில இடங்கள்ல வந்து இது ஊர்ஜனம் ஆகல. சிவன் வந்து இந்த விஷத்தை கொண்ட கொண்டனால் தான் மனநல பாதிக்கப்பட்டு சுடுகாட்டுல நடனம் ஆடியதா சில கருத்து தெரியாதவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
நடனம் ஆடு சுடுகாட்டுல அவர் நடனம் ஆடினது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறந்த பின்பு ஒரு பின் ஒரு கைப்பிடி தாண்டா தூசி, இதுக்கு ஏன் இந்த வாழ்க்கையில வந்து பணம், நகை, சொந்த பந்த பிரச்சனை இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்ற தத்துவத்தை வெளிக்காட்டுனது தான் அந்த நடனம்.
ம். ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு உடனே என்ன கேட்பாங்க, குழந்தை என்ன நட்சத்திரம்னு கேட்பாங்க.
ஆ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த குழந்தை வந்து மக நட்சத்திரத்துல பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட் தொடங்கக்கூடிய நட்சத்திரம் கேது நட்சத்திரம். அப்ப கேதுவுடைய தசாபுத்தி தான் ஆரம்பிக்கும். அப்போ இப்ப உள்ள வாழ்க்கையில நடைமுறையில எந்த தசாபுத்திகள் நடைபெறுதோ அதை வச்சுதான் இந்த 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 காலகட்டம் சக்சஸ் கிடைக்குமா, இல்ல தோல்வி கிடைக்குமா, இல்ல இழப்பை சந்திப்பாங்களா, இல்ல ஒரு உறவை இழப்பாங்களா அப்படின்ற விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஓகே.
அப்போ ஒருத்தர் வந்து என்னென்ன தசை நடந்தா அந்த பிரதோஷ வேலையில அந்த சிவனுக்குரிய பொருளை எடுத்து கொடுக்கும்போது அந்த தசையுடைய தாக்கம் குறையும். ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், ஜோதிடமா இருக்கட்டும், பிரசன்னமா இருக்கட்டும், என்ன ஒரு சயின்ஸா இருக்கட்டும், யாரோட விதியவும் யாரும் மாத்த முடியாது.
ம். மாத்த முடியாது.
அது படைக்கப்பட்டது. அந்த விதியை மதியால வெல்லலான்னு ஒரு பதில் இருக்கு. அந்த மதிங்கிறது என்னன்னா நம்மளுடைய எண்ணத்தினால் அதை மாற்ற முடியும் அப்படின்னு. எண்ணத்துக்கு அவ்வளோ வீரிய சக்தி இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மதியால மாத்துறது, சரி ஒரு விபத்து நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஜாதகத்துல இருக்கு, அவனை பயம்புத்தாம ஒன்றும் இல்லை, விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு ரத்த தானம் பண்ணிருங்க. உடம்பை விட்டு ரத்தம் போகணும், தானமா கொடுக்கும்போது அதோட வீரியத்தை மாத்தி கொடுக்கும்.
ஓகே.
அடு படுற அடியோடைய வேல்யூ கம்மியாகும்.
ம். கண்டிப்பா.
ஓங்கி அடிக்கிறதுக்கும் ஒரு ஊசி குத்தத்துக்கும் வலி தாங்கிக்க முடியாதா?
ம், ம்.
அதே போலதான் இப்ப சுகர் இருக்குன்னு வாங்க, நான் எப்படி இது பண்ண, ஒரு பால் பாக்கெட் வாங்கி ஆசிரமத்துக்கு கொடுங்க, அந்த பாலை குடிச்ச ஒரு குழந்தைக்கு ஒரு ஆர்கன்ஸ் வளரும்னு.
ம், ம்.
இதுதான் விஷயம்.
ம்.
இது வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவாங்க. இதே விபத்து கண்டம் இருக்குன்னா உடனே ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்துருங்க, யம தர்மருக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருங்கன்னுவாங்க.
அட்டெண்டன்ஸ். ஆ, ஆ.
ஸோ இதுதான் விஷயங்கள். அந்த காலத்துக்கு ஏற்ற போல இப்போ உள்ள நிறைய பேருக்கு இறைபக்தி நிறைய இருக்கு. நிறைய குழந்தைகளுக்கு பக்திகள் இல்லை, போனை பார்க்கறது, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வேர்ல்ட்ல இருக்காங்க.
கண்டிப்பா. கண்டி கண்டிப்பா.
அப்போ அவங்க கிட்ட சொல்லும்போது போய் ஒரு ரெண்டு பால் பாக்கெட் கொடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னா போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம்.
எந்த ஒரு பரிகாரமும் எண்ணமும் செயலும் ஒரே நேரம் இருந்தால் நூறு சதவீத வெற்றி.
ம். ம், ம்.
இவங்க சொல்லிட்டாங்க நான் செய்யறேன்ற போது அது பத்து சதவீதத்துக்கு கூட வராது.
ஓகே.
அதே போல இப்போ வந்து இந்த தசாபுத்தி, அப்போ வந்து ஒருத்தருக்கு சூரியன் தசை வருது, அதுல இந்த பிரதோஷம் பாருங்க, நூத்தி எட்டு பிரதோஷத்துல அஞ்சு பிரதோஷம் பார்த்துட்டோம், இப்போ ஒன்பது பிரதோஷத்தை பார்க்க போறோம்.
ஆமா. ஆ.
அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம்.